மண்டே மார்னிங் சிம்பிளாக பாலும் பழம் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சாச்சு. ஈவினிங் போல் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் முடிச்சிருப்பீங்க. நான் வந்து 7 நாள் பால் பழ விரதம் தான் இருக்க போகிறேன். ஸோ அதனால் மறுநாள் thirukalyanam பார்த்ததுக்கப்புறமா தான் நான் விரதம் முடிக்கலான்னு இருக்கேன். ஸோ ஈவினிங் போல் ஒரு 5 மணி போல் சூரசம்ஹாரம் பார்த்துட்டேன். ஏன்னா டிவிலேயே திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் முடிச்சா, ஸோ அதனால் அதுவே லைவ் பார்த்துட்டேன். ஏன்னா என்னால் கோவிலுக்கு போக முடியல, மழையாக வேறு இருந்துச்சு. பாப்பா கூட்டிகிட்டு தான் போகணும். அதனால் நான் கோவிலுக்கு போகல. அதனால் வீட்லேயே டிவியில் திருச்செந்தூர் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் தலைக்கு குளிச்சுட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். வாசல்லேருந்து வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணி தெளித்து விட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணல, அப்படியே நார்மலாக ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாக்கோலம் போட்டிருந்தேன். போட்டுட்டு எல்லாத்தையுமே படைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் மோர் நல்லா அடித்து வச்சுட்டேன். அது கூடவே புளியோதரையும் ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து அது கூடவே வாழைப்பழம் அதையுமே வச்சு நெய்வேத்தியம் முழு சர்க்கோண கோலத்தில் நெய் தீபம் ஏற்றிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என் பூஜை நிறைவு பண்ணிட்டேன். அதோட நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்போ நீங்கள் thirukalyanam பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறப்போ நீங்கள் கலசம், ஃபோட்டோ, சிலை எதை வச்சு வழிபட்டு வச்சிருந்தாலும் அதை மனையிலேருந்து உடனே பிரிக்கக்கூடாது. மறுநாள் புதன்கிழமை காலையில் ஒரு 9 to 10 அந்த டைமில், இல்லைன்னா 6 to 7 அந்த டைமுக்குள்ளேயே நீங்கள் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அரிசி வச்சிருந்தீங்கன்னா அதை பொங்கல் மாதிரி ஸ்வீட்டாக எதாவது பண்ணி சாப்பிட்ருங்க. இல்லைன்னா தண்ணி வச்சிருந்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுருங்க. ஃபோட்டோ, சிலை அப்படிலாம் இருந்தால் அது எந்த இடத்துல இருந்து நீங்கள் எடுத்தீங்களோ அந்த இடத்துல அந்த டைமில் எடுத்து நீங்கள் வச்சிடணும். அவ்வளோதான்.